ீஸ்வரி பிரியா பேசுறேன் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்க ரசிகர்களை சந்திச்சிருக்காரு அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா இன்னைக்கு நான் நடிகனா இருக்கேன் நாளைக்கு நான் என்ன ஆக போறேன் தயவு செய்து நீங்க நடிகராவே இருந்துட்டு போயிடுங்க யாரும் வர சொல்லல அப்படி உங்க ரசிகர்கள் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க தமிழர்களா அப்படின்னா சிந்தனை பண்ற அளவுக்கு உள்ளவங்கதான் உங்க ரசிகர்களான்னு அர்த்தம் ஏன்னா நம்ம மக்களை அடிமையாக்குனவங்களே சினிமா சினிமா துறையில இருக்கிற நீங்க வந்து இன்னைக்கு குடிப்பட குடிக்காதீங்க சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொல்லி உங்க ரசிகர்கள் இன்னைக்குதான் உங்களுக்கு சொல்ல தோணுதா உங்க திரைப்படங்கள்ல எத்தனை திரைப்படங்கள்ல நீங்க சிகரெட் குடிச்சு உங்களால வீணா போன இளைஞர்கள் எத்தனை பேர் தெரியுமா எத்தனை இளைஞர்கள் நீங்க ஸ்டைலா சிகரெட் குடிக்கிறத பாத்துட்டு ஸ்டைலா சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அன்னைக்கு நீங்க சம்பாத்தியம் எல்லாம் தெரியல

நாங்க வந்து அந்த காட்சிகள் எல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு நீங்க மருத்துவரையாவும் அன்புமணி என்ன எவ்வளவோ பண்ணாங்க அன்னைக்கு நீங்க சொல்லி இருந்திருக்கலாம் அன்னைக்கே நீங்க சொல்லி இருக்கலாம் இந்த கட்சினாலதான் நான் வந்து இந்த மாதிரி காட்சிகளை அவாய்ட் பண்ணேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே நீங்க நடிக்கிற உங்க சினிமா துறையில நீங்க ஒரு சமூக நல்ல பணம் எடுத்திருக்கீங்களா நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு இப்ப ரெண்டு கோடி பேர் மூணு கோடி பேர் ரசிகர் இருக்காங்க நீங்க ஒரு சமூக நல்ல அக்கறையோட ஒரு சினிமா நடிச்சிருக்கீங்களா உங்களுக்கு எங்க இருந்து வந்து சார் அரசியல் ஆசை எங்க இருந்து வந்துச்சு நீங்க என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மக்களுக்காக நல்லது செஞ்சிருக்கீங்களா நீங்க செய்யற சேவைகள் என்னன்னு நீங்க என்னென்ன நன்மைகள் செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆனா நீங்க எல்லாருமே ஒரே குறிக்கல் வச்சிருக்கீங்க உங்களோட சினிமா யூஸ் பண்ணி உங்க ரசிகர்களை யூஸ் பண்ணி நாட்டை மட்டும் கொள்ளடிச்சுன்னுங்கிறத மட்டும் குறியா இருக்கீங்க அரசியல் அப்படிங்கறத சாக்கடை இந்த சினிமா கூட்டம் மட்டும்தான் இந்த சினிமா கூட்டம் என்னைக்கு அரசியலுக்கு வராம நிக்குதோ அன்னைக்கு எங்க தமிழ்நாடு நிச்சயமா நல்லா நிலைமைக்கு வரும் இளைஞர்களை தயவு செய்து உண்மையான ஹீரோ அன்புமணி என்ன இருக்கார் அவரை ஆதரிங்க அவரை ஆதரிக்காம விட்டுக்கே ஜாதி கட்சின்னு சொல்லி ஒரு தமிழனை நிராகரிக்கிறீங்க கன்னடத்துக்காரங்க கால உழுந்து கலக்க போறீங்களா ஒரு வெளி உள்ளவங்க கால்ல விழுந்து கிடக்கலாம் ஆனா தமிழ்நாட்டில் உள்ளவங்க உங்களுக்கு ஜாதி கட்சிக்காரவங்க அவங்களை ஆதரிக்க கூடாது அவங்களை தள்ளி வச்சிருவீங்க அவங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் அவர் எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் எவ்வளவு திட்டங்கள் வச்சிருந்தாலும் எவ்வளவு கொள்கைகள் வச்சிருந்தாலும் தமிழ்நாடு நாளைக்கு அவரால் தான் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சாலும் நீங்க ஆதரிக்க மாட்டீங்க அதுக்காக நீங்க எந்த மாநிலத்துக்காரன் கால்ல வேணாலும் விழுந்து கிடப்பீங்க கைத்தட்டிட்டு இருந்துட்டு இருப்பீங்க கோஷம் போட்டுட்டு இருப்பீங்க அடிமையா இருந்துட்டு இருப்பீங்க தயவு செய்து மக்களை சிந்தனை செய்யுங்க சினிமா மோகத்துல இருக்கிறது வேற தமிழ்நாட்டோட வளர்ச்சி வேற உங்களோட எதிர்காலம் அப்படிங்கிறது மனிதன் மக்கள் மட்டும்தான் முடிவெடுக்க முடியும் இனிமேலும் மக்கள் வந்து முட்டால் இல்லை அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கு ஆயிடுங்க நன்றி வணக்கம்